என்ன செய்தி? வெக்கேஷன் வந்த போல. மறுபடியும் எப்ப போற? வெக்கேஷன் தான் வந்த, ஆனா அதுக்கு மறுபடியும் போறா இல்லையான்னு சொல்லி தாண்டா யோசிக்கிய.
அது என்ன அது?
தெரியும் தானே, இனி நாங்க நிக்க ரூம் எல்லாம் அஞ்சாறு பேர் நிக்க மச்சான். ஒரே ரூம்ல ஒரே டாய்லெட்டு பாத்ரூம் அது இதில் தான் பாவிக்க. இனி ஒவ்வொரு நாட்டுக்காரனே நிக்க தோல் நோய் வந்து இந்த ஒவ்வொரு ரேஷ் தேமல் அதுகள் வந்து. அது மட்டும் இல்லை, ரூம்ல நிக்க கொலை மேசி, வேலைக்கு போனாலும் மேசி, 24 மணி நேரம் மேசியில் நேச்சுரல் வெயில் ஒன்று சரி எங்க மேலுக்கு படுகல்லே ஒழுங்கா சரியான மட்டும் சூடும் கூட. சுடு தண்ணியில குளிச்சு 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 தலையிலிக்க முடியும் போய்த்துடா. தான் வெளிநாட்டு வாழ்க்கை வெறுத்தீக்குது. ஒவ்வொரு ஜாய் நோய் வாரே. இங்கே 1200 திர்ஹாம் எடுத்துக்கொண்டு மருந்து எடுக்கிறதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா சல்லி லீக்கா. மருந்து எடுக்க போனால் டாக்டருக்கு 100 திர்ஹாம் கொடுக்கணும். அப்புறம் டாக்டர் எழுதி தர துண்டை எடுத்துக்கொண்டு போய் ஃபார்மசி போனால் 200 300 திர்ஹாம் போகும். நீ அந்த டைம் கூட்டாக்கள் பசியில் தான் நிற்கணும். துபாயில் வேலை செய்தவங்களுக்கு மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வேலை செய்த நிறைய பேருக்கு தோல் வியாதி, ரேஷ், தேமல், பேக் பெயின், கேஸ்ட்ரைட்டிஸ், முடி ஊறுறது, அந்த மாதிரி நிறைய நோய்களால் அவதிப்படுறாங்க. நீ அப்படி நோய்களால் அவதிப்பட்டாலும் எடுக்க சம்பளத்தில் காவாசி மருந்துக்கு செலவழிச்சா வீட்டுக்கு அனுப்பத்துக்கு சல்லி இல்லா போகும்னு சொல்லி அந்த நோயெல்லாம் தாங்கி கொண்டு நிற்கிறாங்க. நீ அப்படி நின்று நின்று வெக்கேஷன் இல்லாட்டி எக்ஸிட் வீட்டுக்கு வந்தான் பிறகு அவங்களோட உடல்லிக்க ஃபிட் குறையுது, அவங்களோட ஆரோக்கியமாக இல்லை. அவங்க இனி ஸ்ரீலங்காவுக்கு வந்து வேலை செய்யணுமே, அதை பற்றி நினைக்கல. இனி குடும்பத்துக்கு ஆ வேண்டி உழைச்சி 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 நோயெல்லாம் தாங்கி கொண்டு அப்படி தான் நிற்காங்க. ஆனால் அதுக்கு இப்போ வந்து டாக்டர்ஸ்மாருக்கு பெரிய கணக்கு சல்லி கொடுக்கணும், மருந்துக்கு சல்லி செலவழிக்கணும்னு சொல்லி நோயை தாங்கிக்கொண்டு நிற்கிய மாறி நிற்கிய காலமெல்லாம் முடிஞ்சு. இப்போ வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டு.
சொல்யூஷன் உண்டா? அது எந்த?
Doctor AM Ali Saja.
Doctor AM Ali Saja.
துபாயில் யூனானி டாக்டர்ஸுக்கான துபாய் கவர்மெண்ட் ஹெல்த் அத்தாரிட்டியால் வைக்கிற எக்ஸாமில் ஸ்ரீலங்காவில் முதலாவது அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி துபாயில் இப்போ வேலை செய்த டாக்டர் ஒன்று தான் இவர், ஏஎம் அலி சஜா டாக்டர்னு சொல்லி. நீ அவரை கண்டாக்ட் பண்ணுன்னு சொன்னாக்க இந்த காணு வெப்சைட்டுக்கு சரி, இல்லாட்டி அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சரி, அவரை கண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை டாக்டருக்கு சொன்னால் டாக்டர் உங்களுக்கு தேவையான மருந்து அலப்பிச்சு தருவார். மருந்துக்குன்னு சொல்லி 300 திர்ஹாம் 400 திர்ஹாம் செலவழிக்க தேவையே அவசியமே இல்லை. இவர் வந்து அந்த மருந்துக்கு ஏற்ற சின்ன பீஸ் ஒன்று எடுத்துக்கொண்டு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில வேலை செய்தவங்களுக்கு ஒரு சோசியல் வே கொண்டா தான் இது மெயினாக செய்ய போறாரு.
எங்களை மாதிரி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில வேலை செய்தவங்களுக்கு அது ஒரு குட் நியூஸ் உண்டு. சரி, ஜென்ஸுக்கு ஓகே, அப்போ லேடிஸும் வேலை செய்யுதானே மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் அவங்களுக்கு?
ஜென்ஸ் மட்டும் இல்லை வேலை செய்யுது, லேடிஸும் அங்கே வேலை செய்யுதுன்னா லேடிஸ் டாக்டர்ஸ் மாரும் அவங்கக்கிட்ட நிற்கிறேன்.
இப்போ நீங்க சொன்ன டீட்டெயில்ஸை இன்னும் இன்னும் நாங்கள் சமூகமயப்படுத்தணும்.
These nuts, these nuts, these nuts,